கார் ப்ளவுஸ் வந்து ஓனர் வந்துச்சு அவசரமாக மாடல் ப்ளவுஸ் அதுவும். அப்போ அதை வந்து நான் தச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ நாளைய தினம் வந்து இந்த ப்ளவுஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாடல் ப்ளவுஸ் தச்சு கொண்டிருக்கிறேன். மேலே இல்லை ஆளுக்கு பழனி பழனி அந்த எங்கேயோ கொண்டே அடிக்கிறே இல்லை மொட்டை. கதிர்காம என்ன கதிர்காமம் கொண்டு போய் மொட்டை அடிக்காம வந்து இன்றைக்கு சென்னையை கொண்டு போய் மொட்டை அடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். சொன்னால் இன்னும் ஒரு ஆர்டர், அதாவது வந்து அவசர ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு சார் ப்ளவுஸ் ஒன்று தைக்க வந்திருக்கு. அது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உரும்புராயிலேருந்து வந்திருக்கு. ஸோ அவசரமாகனு சொல்லி கேட்டாங்க. அப்போ அதையும் வந்து எடுத்து கிடக்கு. ஸோ அது வந்து ஒரு இவ்வளோ நாளும் தைச்சதை விட ஒரு வித்தியாசமான சார் ப்ளவுஸ் தான். ஓகே, அப்படியே கொள்ளி விடுவோம். ரைட்டே மாலையும் லைட்டாக பிடிச்சி கட்டி விடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளே தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்குமான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு கவுன் ஒன்று வெட்டி போட்டுட்டு அதை வந்து நாங்கள் தைக்கப்புறம் பண்ண மாதிரி சொல்லியிருந்தேன் நான். ஸோ நேற்றைய தினம் டைம் கிடைக்கல. அப்போ இன்றைக்கி வந்து அந்த கவுன் ரெண்டுமே வந்து தைச்சிட்டேன். அதாவது வந்து மாடல் கவுன் தான் எடுத்தேன் நான். ஆனால் இங்கே வந்து அவங்க கொண்டு வந்த துணியை பார்த்தோன்னே நான் நினைக்கிறேன் அவங்க வேறு வேறு கடைக்கெல்லாம் போயிட்டு சில வேளை யாரும் தச்சு தர மாட்டேன்றதுக்காக இங்கே வந்துச்சுனமோ தெரியலைன்னு சொன்னால் அப்படியான துணி இதை வந்து bubbles என்று சொல்லுவாங்க. அப்போ இந்த துணியை வந்து ஏற்கனவே ஏதோ ஒரு தையல் கடையில் வந்து சைட்டால் அடித்து பார்த்து கிடக்கு. அப்போ அது வந்து தையல் படையில். அப்போ அவங்களும் யோசிச்சிருப்பாங்க, என்னடா அவரோட வந்து தைக்கலாம் கிடக்கு, துணியை எடுத்து போட்டோம், சரி இங்கே ஒருக்கா கொண்டு போய் கொடுத்து பார்ப்போம்னு தான் கொண்டு வந்திருப்பாங்க. நானும் வந்து துணியை பார்த்துட்டு ஆரம்பத்தில் யோசிச்சேன் நான். ஸோ இது வந்து தையல் பா இதோ தெரியலை, சரி பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்லைன்னு தான் எடுத்தேன் நான். அதே மாதிரி தான் அதாவது வந்து வீட்டை இருந்த மிஷின், அதாவது பழைய மிஷின் ஒன்று தான் நாங்கள் கடைக்குள்ளே வச்சுருக்கோம். அப்போ அந்த மிஷினில் வெட்டி போட்டு தைச்சி பார்த்தேன், தையல் படையில். பிறகு புது மிஷின்லேயும் தைச்சி பார்த்தேன், அதுலேயும் தையல் படையில். பிறகு ஒரு மெல்லிய ஊசி ஒன்று மாற்றி தைப்பம்னு சொல்லி போட்டு தைச்சி பார்த்தேன், நல்லபடியாக தையல் விழுந்துச்சு. அப்போ அந்த கவுன் ரெண்டையுமே வந்து வடிவாக தைச்சாச்சு. ஸோ அந்த கவுனை இப்போ நாம் வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய இருக்கக்கூடிய பொம்மையில் வந்து அணிய போகிறேன். ஸோ முதல்ல வந்து கவுனை காட்டுறேன்னு வந்து பாருங்க.
ஸோ இது வந்து ஒரு நார்மலான கவுன் தான். ஸோ இதுவுமே வந்து கலக்காமல் தைச்ச நாங்கள். இதில் வந்து 3 4 பட்டன் கட்டுன்றாப்புல என்ன 4 பட்டன் கட்டி விட்டால் வடிவாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துணி. ஆனால் உண்மைக்குமே தைக்க வந்து சரியாக கஷ்டப்பட்டு நான் தான். ஸோ இது வந்து ஒரு ஏவட்டு கவுன் மாதிரியான ஒரு கவுன். ஸோ ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ரெச்சிங் தான். இந்த பபுள்ஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் தானே, ஸ்ட்ரெச்சிங் தான். அப்போ தைக்கிறதுக்கே சரியான கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாம் ஸ்டிப்பெல்லாம் ஒட்டி தான் கழுத்தெல்லாம் அடிச்சு நாங்கள். ஏன்னு சொன்னால் துணியெல்லாம் பிறலை விடாது ஈயும். ஏன்டா கண்டவாட்டுக்கு ஈயும். துணியில் நாங்கள் வட்டி கழுத்து அடித்தோம்னு சொன்னால் கட்டாயம் கண்டவாட்டுக்கு ஈயும். இது அதே மாதிரியான ஒரு துணி தான். ஓம் ஏன் காசு ஆரியல்? அட நான் காசு தாரு வார். சரி ஓகே, மற்ற கவுனையும் வந்து அப்படியே தைச்சாச்சு. ஸோ இப்போ எந்த கவுனை வந்து பொம்மையில் போடுவோம்? ராகுல் சொல்லுவோம் எது வடிவாக இருக்கண்டு.
இது இல்லை.
இதான் வடிவாக இருக்கு என்ன? அப்போ வந்து இதை நாங்கள் மடித்து வைத்து விட்டு அதை போடுவோம் என்ன? கெங்கர் இருக்குல்ல இன்னொன்று,
ரெண்டு.
ஓ இருக்கணும். அப்போ ரெண்டையும் போடுவோம் என்ன? ரைட், இது இப்போ இதில் இருக்கட்டும். பொம்மையில் போட்டால் தான் இதன் அழகு தெரியும். சொன்னேன் பார்த்தீங்களோ? இல்லை, கழுத்து மாறி போச்சு. கழுத்து மாறி போய் விட்டது. ரைட், கழுத்தும் வந்து விளக்கிடக்கூடாது, தைச்சா அப்படியே நறுக்கா இருக்கணும். ரைட், அப்படியே ஒன்று எங்கே கொழுவோம் ராகுல்? இந்த பாருங்க ஏஜம்மா எப்படி நல்லா இருக்கு. ரைட், சரி, ஓகே, அப்படியே கொழி விடுவோம். ரைட்டே ராகுல், பாலையும் லைட்டாக பிடிச்சி கட்டி விடுவோம். பார் வெளியில் பார்த்து கொண்டு எப்படி இருக்கு. ரைட், வெளியில் காட்டு எப்படி இருக்குன்னு நல்லா தான் கிடக்கு. ஓகே, அடுத்த ஐட்டமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஆர்டர், அதாவது வந்து அவசர ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு சார் ப்ளவுஸ் ஒன்று தைக்க வந்திருக்கு. அது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உரும்புராயிலேருந்து வந்திருக்கு. ஸோ அவசரமாமன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அதையும் வந்து எடுத்து கிடக்கு. ஸோ அது வந்து ஒரு இவ்வளோ நாளும் தைச்சதை விட ஒரு வித்தியாசமான சார் ப்ளவுஸ் தான். அதாவது வந்து பின் ஓப்பன் ப்ளவுஸ், போட் நெக் வச்சு தைக்கணும், பின்னுக்கு பட்டன்கள் எல்லாம் வைக்கணும். ஸோ அதையும் வந்து இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். ஸோ இதான் வந்து அந்த துணி, அவங்க எடுத்துகிட்டு வந்த துணி வந்து என்ன அவசரமாக இருந்தாலும் வேலை எடுத்து செய்கிறதான் எங்களுடைய பழக்கம். இதை கொழி விடுவோம் ராகுல்? Right, okay. அப்போ இதையும் கொழுவிட்டு இதை சார் ப்ளவுஸையும் தைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சார் ப்ளவுஸ் வந்து விறுவிறுப்பாக தைத்து கொண்டிருக்கிறோம். பின் ஓப்பன் ப்ளவுஸ் தான். நம்ம கேட்கலாமா கேட்டேன் பின் ஓப்பன் ப்ளவுஸ்ண்டாயா எப்படி அண்டு கேட்டனியல் இல்லை, கேட்டனியலா இல்லையோ? ஓம் ஓம் மக்கள் கடைக்கு ஏஞ்சமா சொன்ன சொல்கிற. பூமியில் ஆசை வந்து எங்கள்கிட்ட நின்றா வடிவா எல்லா வேலையும் பழைய கொண்டு போகலாம். இது ஆரம்பத்தில் நான் மீன் சந்தையில் கடை வச்சிருக்கேங்க. இந்த சாரி ப்ளவுஸ் கட்டிங் வந்து வேறொரு கடை வச்சிருக்கிற தங்கச்சி ஒரு ஆள், தங்கச்சியோ பிள்ளையோ இந்த வயசு தான் நினைக்குமோ நினைக்கிறேன். பாவா வந்து இப்படி கட்டிங் விழுத்தின சாரி ப்ளவுஸ் ஒன்று எடுத்துட்டா, இப்படி கட்டிங் இந்த அப்போ வெட்டியும் போட்டால், வெட்டிட்டு ஆளுக்கு தைக்க தெரியல. அவள் வந்து என்னிட்ட கொண்டு வந்தவா, இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது.
நான் பிறகு தச்சு கொடுத்தேன் நான் பிறகு. ஆனால் உண்மைக்குமே வந்து அவள் அடுத்த துணி வந்து நல்ல வடிவான துணி. நானும் தைக்கிறேன் தானே, தச்சு போட்டு அந்த பட்டன் எல்லாம் கட்டி விட வேறு லெவல் வடிவாக இருக்கும். ஓகே, இப்போ நான் தச்சு போட்டு உங்களுக்கு ப்ளவுஸை காட்டுறேன். ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசர வேலையை செய்து கொண்டிருந்த நாங்கள். அதை விட ஒரு அவசர வேலை வந்து தந்துட்டு போகிறோம் ஒரு டீச்சர் அம்மா. யார் அந்த டீச்சர் அம்மா? பாருங்க, ரெண்டு பிள்ளைகளை மட்டும் போயிருக்கா. அவள் தான் அந்த டீச்சர் அம்மா. நாளைக்கு ஏஞ்சம்மாவுக்கு போட்டியாம அப்போ இதே ஒருக்கா கட்டி திரட்டாமல் தந்துட்டு போகிறா. இதை வீட்டை தையல் ஊசி நூலால் காட்டிக்கலாம். இவர் என்னவா, இவர் என்னவா? ஆ என்னய்யா ஆர் தனியாக பிள்ளையோட இங்கே பாருங்க ஆளுக்கு பழனி பழனி அந்த எங்கேயோ கொண்டே அடிக்கிறே இல்லை மொட்டை. கதிர்காம என்ன கதிர்காமம் கொண்டு போய் மொட்டை அடிக்காம வந்து இன்றைக்கு சென்னையை கொண்டு போய் மொட்டை அடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். என்னன்னு சொல்கிறது என்ன கடவுளே தாங்க தம்பி, நீ கதைக்க போறீங்களா? கதை கதை கதைய கதைங்க. ஏஞ்ச மாட்டு தலைக்கு வைக்கிற கொண்டை. ஆ தாங்க அப்பான்ட்டு அப்பா அப்பா பிள்ளைகிட்ட இப்படி இப்படி கொடுங்க, இப்படி இப்படி பண்ணி கொடுங்க, இப்படி பண்ணி கொடுங்க அதெல்லாம். ஓ அப்பா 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 ஆள் வந்ததான் நான் ஒரு சார் ப்ளவுஸ் அவசரமாக கொடுக்கணும். விட்றான் இல்லை அவரோட இருக்க கொள்ள. பார்த்தீங்களா பிடிங்கிட்டான். புகாட்டி பார்த்தா ஏய் ஏய் தம்பி குட்டி அப்பா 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 ஓவா அப்பா அக்கா அப்பா அப்பா மொட்டை வடிவா தான் கிடக்கு. அழகு ஆறாம் குழந்தைக்கு மொட்டை அடிச்சு விட்டது. எங்க தலைமுடி தம்பி? தம்பி தம்பி ஏடா தம்பி, இதெல்லாம் இந்த கேமரா இருக்கிற கையடியன் கையை கூடாது, கீழே வடிச்சடிக்கலாம் தானே. ஏஞ்சுமா நேசரில் ஒரே ப்ரோக்ராமாக தான் கிடக்கு, ஒரே சிலவாகவும் தான் கிடக்கு. மற்றது அன்றைக்கு வீட்டில் மருதாணியே காணையில் அது விளையாடியாச்சு.
அப்பா அப்பா
அப்பாண்டோ அதான் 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 வருவார் விடியல கொஞ்சம் நிற்பார், அப்புறம் ஓடிடுவார். என்ன கத்திரிக்கோள். ஓகே, அந்த சாரி ப்ளவுஸும் வந்து தைச்சாச்சு. சின்னதாக ஒரு கைவேலி இருக்கா, வந்து புக்ஸு கட்டி மற்றது முடலாக பட்டனும் கட்டணும். பட்டனும் கட்டினா தான் அந்த சாரி ப்ளவுஸில் வடிவே எடுத்து கொடுக்கும். அப்போ நாங்கள் அதையும் எல்லாம் காட்டிட்டு அதெல்லாத்தையும் கட்டி போட்டு உங்களை காட்டுறேன். ராகுல் தம்பியும் வந்துடுவானே. இங்கே ஞான வேலை காட்ட இருக்கா ஏஞ்சுமா தம்பிக்கிட்ட போங்க.
என்ன அன்னைக்கு மொட்டையா வந்து நிக்கிறாய்?
என்னைய கொண்டு வளைச்சிருக்கிறான்.
மொட்டையா வந்து நிக்கிறீங்களோ?
எப்போ கடைசி?
கடைசி 27. நீங்க எனக்கு 26 தந்தீங்கன்னா சரி. இப்பதான் நான் அயன் பண்ணணும் சாரி கொடுத்து.
ஆ சரி சரிங்க,
பிளேட் பிடிப்பீங்களா உங்க ஆக்கள்கிட்ட கொடுத்து?
நான் பிடிப்போம்.
இல்ல வேற ஆக்கள் கேர்ள்ஸ் ஆக்கள். பாய்.
ஓகே இதா ஓகே. இப்போ வந்து பாருங்கள், இதான் வந்து நான் சொன்ன அந்த சாமி சுற்றுறேன்னு சொல்லி. ஸோ நேற்றுன்னு சொல்லியிருந்தான் தானே, இதால் சாமி சுற்றினா இப்போ நிறைய இப்போ பார்த்து கொண்டு போனவேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த கந்த சட்டிக்காக தான் அந்த சாமி சுற்றுப்படுது. ஒவ்வொரு நாளும் சுற்றுப்படுது. என்ன கேட்கலாமா? எத்தனை நாள் கந்த சட்டி? ஆ 6 நாளும் பாலும் பழமும் தானோ? தம்பி அப்பு சாமி சொல்லுங்க. அப்பு அப்பு சாமி எப்படி இருந்தாலும் எவ்வளோ பேருண்டு பாருங்க. தம்பி அப்பு சாமி சொல்லு. அப்பு மேலே இல்லை. எவ்வளோ பேர் போயினோண்டு பாருங்க. இப்போ பெருசாக தெரியல. என்ன மூலக்கார் முன்னும் போயினோம். இதில் யார் இப்போ இருக்குது வாரது?
இது கத்துறான் ஜான். சரி பாய், போங்க வெல்லாம். அங்கட காதில் மாலையோ மாலா பாய், கவனம் தம்பி, பாய் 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 பாய். ரைட், பார்த்தீங்களா எவ்வளோ பேர் போகணும்னு சொல்லி இவ்வளோ பேரும் எங்கட கடையை பார்த்து கொண்டு போயினா அப்போ ஒரு ஆள் ரெண்டு பேராவது வரையும் வந்தானே தைக்க. கூட பாருங்க, பெண்கள்லாம் கூட போடணும், கூட பெண்கள்லாம் விரதம் பிடிக்கிறது. நானும் ஒரு நேரம் விரதம் பிடிச்சினான் தெரியுமா கீதாமா? தெரியும் தானே? சரி ஓகே, அப்படியே வாங்க, இனி நாங்கள் தைக்கிறதுக்குள்ள போகலாம். ரைட் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னடா அந்த சார் ப்ளவுஸ் இன்னும் காலையில் என்ன மாதிரி நினைப்பீங்க? சார் ப்ளவுஸ் வந்து தைச்ச குறையில் இருக்கு. அதாவது வந்து சார் ப்ளவுஸ் தைச்சாச்சு, நீ வந்து பட்டன் கட்டணும். அதை வந்து கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சார் ப்ளவுஸ் வந்து ஓனர் வந்துச்சு அவசரமாக, மாடல் ப்ளவுஸ் அதுவும். அப்போ அதை வந்து நான் தைச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ நாளைய தினம் வந்து இந்த ப்ளவுஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி இருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாடல் ப்ளவுஸ் தைச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ இதோட வந்து எங்களுடைய காணொலியை நான் முடித்து கொள்ள போன். முடித்து கொண்டு போட்டு நாளைய தினம் ரெண்டு ப்ளவுஸும் எப்படி தைச்சிருக்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, அப்போ நான் இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.